வணக்கம், உங்கள் சிவில் பாஸ் தமிழ். இன்று நாம் கட்டும் ஒவ்வொரு கட்டிடத்திற்கும் பின்னால் ஃபைவ் தௌசண்ட் வருட பாரம்பரியம் இருக்கிறது. நம் முன்னோர்கள் எப்படிப்பட்ட அசாதாரண கட்டிடங்களை கட்டினார்கள்? சிந்து சமவெளியில் இருந்து இன்று வரை நம் கட்டிடக்கலை எப்படி பரிணமித்தது என்பதை சுருக்கமாக பார்க்கலாம். இது நம்முடைய கட்டிடக்கலையின் டிஎன்ஏவை புரிந்து கொள்வதற்கான ஒரு பயணம். நம் பயணம் ஃபைவ் தௌசண்ட் ஆண்டுகளுக்கு முன் சிந்து சமவெளி நாகரிகத்தில் தொடங்குகிறது. ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ நகரங்கள் உலகின் முதல் திட்டமிடப்பட்ட நகரங்கள். நேர்த்தியான தெருக்கள், மூடப்பட்ட கழிவுநீர் வடிகால்கள் மற்றும் பெரிய குளம் எனப்படும் பொது குளியல் குளம் ஆகியவை அவர்களின் நிகரற்ற இன்ஜினியரிங் திறமைக்குச் சான்றுகள். அடுத்து மௌரிய பேரரசு காலத்தில், குறிப்பாக பேரரசர் அசோகர் காலத்தில் கல் கட்டிடக்கலை பிரபலமானது. புத்தரின் நினைவாக கட்டப்பட்ட ஸ்தூபிகள், ஸ்டூபாஸ் இதற்கு சிறந்த உதாரணம். சாஞ்சி ஸ்தூபி அதன் அரைக்கோள வடிவமும் நுணுக்கமான வாயில் சிற்பங்களும் இன்றும் நம்மை பிரமிக்க வைக்கின்றன. தென்னிந்தியாவில் தஞ்சை பெரிய கோவில் போன்ற திராவிட கலை கோயில்கள் உயர்ந்த கோபுரங்களுடனும் விமானங்களுடனும் கம்பீரமாக காட்சியளிக்கின்றன. அதே நேரத்தில் வட இந்தியாவில் கோனார்க் சூரிய கோவில் போன்ற நகரக் கலை கோயில்கள் வளைந்த சிகரங்களுடன். இஸ்லாமிய வருகைக்குப் பிறகு ஒரு புதிய கட்டிடக்கலை பாணி உருவானது. வளைவுகள், ஆர்ச்சஸ், குவிமாடங்கள், டோம்ஸ், மினார்கள், மினரெட்ஸ் மற்றும் ஜாலி எனப்படும் நுணுக்கமான சாளரங்கள் இதன் அடையாளங்கள். குதுப் மினார் முதல் காதலின் சின்னமான தாஜ்மஹால் வரை இந்த பாணி இந்தியாவிற்கு புதிய அழகை கொடுத்தது. இந்த நீண்ட பயணத்தின் ஒவ்வொரு கட்டத்திலும் நம் கட்டிடக்கலை புதிய தாக்கங்களை ஏற்று தன்னை புதுப்பித்துக் கொண்டே வந்துள்ளது. பிரிட்டிஷார் விட்டுச் சென்ற விக்டோரியா மெமோரியல் முதல் சுதந்திர இந்தியாவின் அடையாளமான சண்டிகர் நகரம் வரை இந்த கதை தொடர்கிறது. நம்முடைய இந்த மகத்தான பாரம்பரியத்தின் தொடர்ச்சிதான் நாம் இன்று கட்டும் ஒவ்வொரு கட்டிடமும். இதை நினைவில் கொள்வோம். இந்த பயணம் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சிவில் பாஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.